மூன்றாவது பாரதி பயிலரங்க அமர்வுக்கு கூடியிருக்கோம். இதுவரையில் 8 பாடல்கள் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
இல்லை, 4 பார்த்துருக்கோம்.
4 பாடல்கள் படிச்சிருக்கோம்.
ஆமாம்,
முதல் அமர்வில் முடியல, ஒரு பாடல் பார்த்தோம், அப்புறமா 3 பாடல் பார்த்தோம். சரி, இன்றைக்கி மிச்ச பாடல்கள் பார்க்கலாம். இன்றைக்கி எதுலேருந்து ஐந்தாவது பாட்டு வெண்பா.
ஐந்தாவது பாட்டு வெண்பா.
மறுபடியும் இந்த வெண்பாலையும் பிரச்சனை உள்ள வெண்பா. இதில் மூணாவது அடியும் நாலாவது அடியும் திட்டு நிரப்பியது. போத வடிவாக போற்றி பணிந்திடுமேன் காதலுடன் கஞ்சமலர் கால், டோட்டலி ஃபில்டப். இந்த கால் அப்படிங்கிற ஒரு குறிப்பு தான் உங்களுக்கு வந்து அடுத்தது காலை பிடித்தேன் கணபதினு ஆரம்பிச்சிருக்கிறதுனால அது காலில் முடியணும் அப்படிங்கிற இது ஒன்றை வச்சுட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. இதை படிப்பாங்க.
உணர்வீர் உணர்வீர் உலகத்தீர் இங்கு புணர்வீர் அமரர் அரும் போகம் கணபதியை போத வடிவாக போற்றி பணிந்திடுமின் காதலுடன் கஞ்சமலர் கால்.
உணர்வீர் உணர்வீர் உலகத்தீர் இங்கு புணர்வீர் அமரர் உறும்போகம் கணபதியை போதவடி
அமர் உரும்னு இங்க இருக்கு. அமரர் உரும் அது.
அமரரும்.
அமருறும் போகம் இல்லது, அமரர் உறும்போகம்.
அமரர் உரும் போகம்.
அந்த ரே இங்கே மிஸ் ஆயிருக்கு.
அங்க அங்க விட்டா
இல்லை, இது இந்த இந்த ரூ
இன்னொரு ரூ வரணும்ல,
ஆமா,
போட்டிருக்காரு.
உரும். அந்த ரூ தான் வரும்.
அமரரும்.
ஒரு ரூ இங்க மிஸ்ஸிங்.
அமரர் உறும்போகம்.
இல்லை, ராவே இதுதாங்க ஆக்சுவலாக. ராவே இதுதான்.
இங்கேயும் ரே இல்லை.
அமரரும்
இல்ல, அப்போ வராதே, அமருரும் போகம்னு வராதே.
அமரரும் போகம்.
அமரர் உரும் போகம், அமரரும் போகம்னு எப்படி வரும்?
அமரர் உறும்போகம் எதுல
அமரர் உரும் போகம், இது தப்பு.
அமரரும்
அதுல கூடவா அப்படி இருக்கு?
ஆமா, அமருரும் போகம்னு போட்டார் அவரு.
அமரரும் போகம்.
அமரர் உரும் போகம்.
இல்லை, இங்கேயும் அமரர் உரும் தான் இருக்கு.
அமருரும் போகம்னா என்ன அர்த்தம்?
அது ஐ மீன் கண்டிப்பா பொருள்
பொருள் வரலையே.
அமர்னா போர், போர், அமர்னா போர், அமர் உரும் போகம் அப்படின்னா சரியா வரல.
இல்லையே.
அமரர் உரும் போகம்னா தான் சரியா.
இல்லைன்னா உக்காடுற போகம் அப்படின்னு சொல்லலாம், அவ்வளோதான்.
இல்லை, இங்கே வந்து கவிமணி வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, உணர்வீர் அமர ருருரும்
அமர ருரும் போகம்.
போகம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவிமணி நீங்கள் சொல்ல மாதிரி போட்டிருக்கார்.
அதான் இங்க ஒரு ரா மிஸ்ஸிங். அந்த ரா சேர்க்கலன்னா இது எந்த விதத்துலயுமே பொருள் வராது.
ஆனால் சீனியர்ஸ்னால வந்து அதில் எப்படி இருக்கோ அப்படிதான் படிக்கணும்.
இல்ல, அது எனிவே எழுதுனவர்.
உணர்வீர் அமர் உரும்போகம்னு பிடிக்காது அது.
இங்க பாருங்க, அவர் பிராக்கெட் போட்டிருக்கிற விதத்திலே வித்தியாசம் இருக்கு. இங்க வந்து புன வந்து Bharati எழுதல, இர்வீர் வந்து Bharati எழுதுனதா இருக்கு.
ஆமா ஆமா.
அமரர் உரும்ல வந்து, அமரர் உரும்ல அமராவும் இம்மும் Bharati எழுதியிருக்கிறதா இங்க இருக்கு.
ஓ இல்லை, இங்கே ரூம் மட்டும்தான் அவர் எழுதியிருக்கிறதா இருக்கு.
இவரும் ரூம் மட்டும் எழுதிருக்கிறதா தான் இருக்கு. இங்க வந்து அந்த ரூம் வந்து எந்த ரா? வல்லினராவா?
வல்லினம் வல்லினம்.
வல்லினரா.
அது
அப்ப கண்டிப்பா அது அமரர் ரூம் போகம் தான்.
அது அப்போ வந்து அப்போ என்ன பண்ணணும்னா, ஆமாம், அந்த ரூக்கு பதிலாக ரான்னு இருந்திருக்கணும்.
கரெக்ட். அமர ருரும் போகம், அமர ருரும் போகம்.
ரூக்கு பதிலாக அப்படி இருந்தால் தான் அது
ஒரு இதுதான் கரெக்ட்.
கரெக்ட். இதுதான் கரெக்ட். இங்க நீங்க எழுதிருக்கிறது தான் கரெக்ட். புணர்வீர் அமர ருரும் போகம் கரெக்ட்.
அமரர் ருரும்போகம்.
அதான் கரெக்ட். அப்பதான் ஓ இல்லையே, அடுத்து கணபதியை இல்ல வருதே. அப்ப போகம் ஒரு இதுதான். மூணாவது சீர் போகம் தான்.
மூணாவது சீர் போகணும்.
மூணாவது சீர் போகம் தான். இவர் வந்து என்ன பண்றாரு, அமர ருரும் போகம்னு பிரிச்சிருக்காரு. அது தப்பு.
தப்பு, அப்படி வரவே முடியாது.
அப்படி வர வாய்ப்பு இல்லை இலக்கணப்படி. ஸோ அமர ருரும் போகம் அப்படிதான் பிரிக்கணும்.
உணர்வீர் அமர அமருரும் போகம் அப்படின்னா அமர ருரும் போகம் தான்.
ம்
இல்லை, அமரனாக்க அது என்ன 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 சிக்கல் வருதுன்னா, அமர ருரும் அப்படின்னு வரும்போது கணிச்சீர் ஆகிடுது.
இல்ல அமர ருரும்
அமரரும்ங்கிறது ஒரு சீர்.
காய்ச்சீர் தான். அமரரு இம். அது வந்து இது புளிமா, இது சாரி கருவிளம்,
அமர அப்போ கரெக்ட்.
கருவிளங்காய்.
கருவிளம் காயே இல்லை, அது கருவிளம் அவ்வளவுதான். அமரர் உரும்
அமர்
அமர
அமர ஓ இல்ல அமரரு
அதான் பார்த்தேன். அமரரு ரும், அமரரு ரும் கருவிளங்காய் தான்.
அமரரு அமரர் உரும் அமர ரு, அதுக்கப்புறம் இம் தானே வருது.
ரு ரு.
ஓ ரெண்டு ரூ வருதா?
அதாவது முதல்ல இடையினா அப்புறம் வல்லினம்.
ஓகே ஃபைன், ஓகே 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 நீங்க சொல்லுங்க.
அமரர் உரும்போகம்.
நான் ஒருத்தர் எழுதிக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
போகம். கணபதியை போத வடிவாக போற்றி பணிந்திடுமேன் காதலுடன் கஞ்சமலர் கால். இது ஒரு பாட்டு இருக்கு அப்படிங்கிற திருப்தி ஒன்று தான் இருக்கே தவிர, இதுக்கு நம்ம
இப்படி இல்ல அமரருரும்.
அமர ருரும் போகம் கருவழங்க
சோ இது வந்து கருவிளங்காய். ஓகே.
இது வந்து அமர் பிளஸ் உரும்னு இவர் பிரிச்சிருக்க மாதிரி இருக்கு.
அமர் பிளஸ் உரும்னு பிரிச்சா அமர் உரும் அப்படின்னா போர்னு தான் அமருக்கு ஒரே அர்த்தம் வர முடியும். அமரர் உரும்னா பொருள் வராது.
பொருள் வராது, பொருள் வராது.
சரி, இந்த ரூம் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது, பாக்கி நாம தான் எட்டுன்னு இருக்கோம் இல்லையா? அது மட்டும் தான் Bharati எழுதுனதா நமக்கு கன்ஃபார்ம்டா தெரியுது. ரூமுக்கு முன்னாடி நீங்க என்ன போடுறீங்க அப்படிங்கிறது இருக்கு. அவங்க அமரர் உரும்னு போட்டிருக்காங்க. நாம யோசிச்சா வேற ஏதாவது ஒரு காய்ச்சியில கூட அந்த இடத்துல போட முடியும். முதல்ல வந்து நிறை வரணும். ஏன்னா முந்தின சொல் வந்து போகம் இதுன்னு இருக்கு, புனர்வீர்னு இருக்கு.
உணர்வீர் உணர்வீர்.
அப்போ இது நிறைன்னு தெரியும், இது ரூம்னு தெரியும். அதை வச்சு நாம நிரப்பிக்கணும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இது ஃபில் இன் the blanks மாதிரி தான் பண்ணியிருக்காங்க அவங்க.
போகம் கணபதியை போத வடிவாக போற்றி பணிந்திடுமின் காதலுடன் கஞ்சமலர் கால். அதாவது ஃபில்லப் பண்ணவங்க சொல்ல வர்றது என்னன்னு சொன்ன, இதில் வந்து முதல்ல வந்து இருவீர் தான் Bharati யோடைய பாட்டு கிடைச்சி, பாரதியார் எழுதினது கிடைச்சிருக்கு. இருவீர் உணர்வீர் கிடைச்சிருக்கு.
அந்த இருவீர் வந்து உணர்வீர் தான் உறுதியா சொல்லலாம். ஏன்னா முந்தின இதுல வந்து உணர்வீரேன்னு முடிஞ்சிருக்கு.
உணர்வீர்னு முடிஞ்சிருக்கு.
அதனால அதுல பெரிய டிஸ்பியூட் இல்லை.
அது இன்னொன்று, அதில் வந்து எல்லாம் மோனையாக பார்த்தீங்கன்னா உகரம் இருக்கிறதுனால இது உணர்வீர் தான் இருக்க முடியும்.
உணர்வீர்
உலகத்தீர் இங்கு புணர்வீர் அமரர் உறும்போகம். இங்கு அமரர்கள் கிடைக்கின்ற போகத்தை அமரர்களுக்கு கிடைப்பதாக, தேவர்களுக்கு கிடைப்பதாக பெரும் போகத்தை இங்கேயே பூமியிலேயே கிடைக்கும். அதான் அது இன்னொரு இடத்துல சொல்றான் இல்லையா, எல்லாம் இங்கே இப்பொழுது எல்லாம் இங்கேயே கிடைக்கணும். கையை மண்ணில் தெரியுது வானம், அது நம் வசப்படலாகாதோன்னு வருதே, அந்த அந்த கவிதையில் வரும். அதோ எல்லாம் இங்கேயே அமரர்கள்லாம் அமரர்கள் எழுதுவது இங்கேயே எல்லாம் இப்போதே. அந்த அந்த ஐடியா.
கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேங்கிற படத்துல பாரதியாரோட ரசிகையா அந்த நாயகி வருவா, ஐஸ்வர்யா ராய்.
ஐஸ்வர்யா ராய்.
பாரதியார் கவிதைகள்லாம் படிச்சு பாரதியார் கவிதை கூட ஒன்று அந்த படத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. அதில் வந்து அவள் பாடுற முதல் பாட்டில் இந்த மாதிரி தான் எழுதியிருப்பார் வைரமுத்து. இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை, நாளை வெறும் கனவு, அதை நான் ஏன் நம்பணும், நான் நட்டதும் ரோஜா இன்றே பூக்கணும்.
இன்றே இப்பொழுதே தான் பாரதியாருடைய தாரக மந்திரமாக இருக்குது. அந்த பொருள் இதில் கிடைக்கிறது. புணர்வீர் அமரர் உறும் போகம் இங்கு புணர்வீர் அப்படின்னு சொல்லும்போது தான் அதனுடைய பொருள் வந்துடுறது.
இங்கு புணர்வீர் அமரர் வரும் போகும். அந்த இப்பு வந்து Bharati தான் போட்டிருக்காரு இல்லையா?
இங்கு உணர்வு
அதனால அடுத்தது வந்து இது
பகரமாக தான் இருக்கணும்.
இல்லை, இப்போ இல்லை, பாரதியார் போடல.
உணர்வீருக்கு எதுகை வரணும், பகரம் வரணும், அதெல்லாம் பொறுத்து பார்க்கும்போது
இது வந்து பிராக்கெட்டை போட்டிருக்காரு.
இல்லை, இங்க இப்போ போட்டிருக்காரு.
எங்க இருக்கு
அங்கே இப்போ அங்கே இப்போ சொல்கிறேன்.
அந்த இப்பதான் சொல்றேன் நான், அந்த இப்ப தானே புணர்வீர்.
அந்த இப்ப இருந்து தானே அடுத்த ஃபாலோ பண்றது.
அடுத்த வரி.
அதனால அது புணர்வீர் ஓரளவு சரியா தான் இருக்கணும்.
போகம் கணபதியை போத வடிவாக போற்றி பணிந்திருமீன் காதலுடன் கஞ்சமலர் கால். இதெல்லாம் ஞான வடிவாக போற்றி பணியுங்கள்.
இது யாரோ எழுதியது.
அவருடைய தாமரை பாதத்தை பணியுங்கள். அடுத்து
காலை பிடித்தேன் கணபதி நின் பதம் கண்ணிலொற்றை நூலை பல பலவாக சமைத்து நொடிப்பொழுதும் வேலை தவறு நிகழாத நல்ல வினைகள் செய்துன் கோதை மனமெனும்
நாட்டின் நிறுத்தல்.
நாட்டின் நிறுத்தல் குறியனக்கே.
நிறுத்தல்லா?
நிறுத்தல் குறியவர்.
ஓ, இங்க இல் மிஸ்ஸிங். வேலை தவறு. அழகா பாருங்க.
அதில் முக்கியமாக ஒன்று பார்க்கணும். அதில் காலை பிடித்தேன் கணபதி நின் பதம் கண்ணில் ஒற்றி கட்டளை கழுத்துறேன். அதாவது நேரசையில் ஆரம்பிச்சிருக்கு. இந்த அடியில் ஒரு எழுத்துக்கு ஒற்று எழுத்து 16 எழுத்து, ஒரு அடிக்கு 16 எழுத்து. ஏகாரத்தில் முடிஞ்சு குறி எனக்கே அப்படின்னு முடிஞ்சிருக்கு. காலை பிடித்தேன் கணபதி, கணபதியே உன் விநாயகனே உன்னுடைய காலை பிடித்தேன், நின் பதம் கண்ணில் ஒற்றி நூலை பல பலவாக சமைத்து.
பலவிதமான நூற்களை இயற்றி நொடிப்பொழுது வேலை தவறு செய்ய நிகழாமல். இந்த வேலைக்கு என்ன சொல் இதுக்கு முன்னால் பயன்பட்டுருக்குன்னு பாருங்க. இது வரைக்கும் பயன்படுத்தலை. கம்பராமாயணத்தில் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். வேலை வந்து ரெண்டு பொருளில் பயன்படுறது. ஒன்று வந்து கடல்ங்கிற பொருள், இன்னொன்று அவ்வேலை, அந்த வேலை, அந்த வேலை அப்படிங்கிறதுக்கு வேலை அப்படிங்கிற பொருளில் பயன்பட்டிருக்கு.
வெள்ளை.
ஒர்க், பணி அப்படிங்கிற பொருளில் பயன்படலை. காரியம் அப்படிங்கிற நிறைய கம்பராமாயணத்தில் பயன்பட்டிருக்கு. இந்த வேலை அப்படிங்கிற சொல் எப்போதுலேருந்து தமிழ் இலக்கியத்தில் இடம்பெற தொடங்கியது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும். அது எப்போ அப்படிங்கிறது தான் பிடிபடலை. கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்கு இதனுடைய பிரயோகம் வந்திருக்கும்னு தோன்றுது. டிக்ஷனரி இதில் லெக்சிகனில் பார்த்தா வேலை அதான் ரூட்டுங்கிற, அதுக்கு வேலை துளு துளு தான் அதுக்கு ரூட் அப்படிங்கிறான்.
ம் ம் ம்.
இது பேரகராதி இல்லையா? பேரகராதி.
வேற ரூட் வந்து வேலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் நான் இதுன்னு தெரியல. அதை இவர் வந்து வேலை அப்படிங்கிற சொல்ல Bharati காலத்தில் அது இதுவாக இருக்குது, பயன்படுத்துகிற வேலை தவறு நிகழாது. என்னுடைய பணியில் எந்த விதமான குற்றம் அது தவறு பிழையும் நேராமல் நல்ல வினைகள் செய்யும். அதாவது என் வேலையில் தப்பு வரக்கூடாது, செய்கிற காரியம் நல்ல காரியமாக இருக்கணும். எண்ணிய முடிதல் வேண்டும் அப்படின்னா அடுத்த வார்த்தை நல்லவே எண்ண வேண்டும்னா. எண்ணியதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா நான் பாட்டுக்கு எதையானு தப்பா யோசிச்சுட்டு இருந்தேன் அதுவும் பழிச்சிருமே, அதுக்காக நல்லவே எண்ண வேண்டும் அப்படின்னா. அந்த மாதிரி நூலை பல பல சமைத்து நொடிப்பொழுது வேலை தவறு நிகழாது நல்ல வினைகள் செய்து உன் கோலை மனமெனும் நாட்டில் நிறுத்தல் குறியனக்கு. உன்னுடைய செங்கோலை என் நாடு, உன்னுடைய நாடு, உனக்குரிய நாடு என் மனமாகிய நாடு. அந்த நாட்டில் உன்னுடைய செங்கோல் நிலவணும். Thy will be done, thy kingdom come, thy will be done சொல்லியா அது.
இதுல அவரோட மொழி ஆளுமையெல்லாம் இப்போ வந்து அவ்வளோ பளிச்சுன்னு இப்போ அவர் எழுதின வரிகள் அப்படிங்கும்போது நமக்கு எப்படி வெளிப்படையாக தெரியுது. இப்போ அந்த போத வடிவாக போற்றி பணிந்திருமேன் காதலுடன் கஞ்சமலர் கால் வந்து ஒரு எனக்கு அவ்வளோ இம்ப்ரெசிவா இல்லை அதை படிக்கும்போது. Bharati எழுதியிருக்க மாட்டாருன்னு நான் சொல்ல வரல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா வேலை தவறு நிகழாது நல்ல வினைகள் செய்து உன் கோலை மனமென்னும் நாட்டின் நிறுத்தல் குறியனக்கே அப்படிங்கும்போது நமக்கு பளிச்சுன்னு அது Bharati எழுதின வரியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து தெரிஞ்சுது. அது ஒண்ணு. இன்னொன்னு, இதுல இந்த மூணாவது இதுல வந்து எப்படி சீர் பிரிச்சிருக்காங்க, எங்கேயோ உங்க குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கே.
வேலை தவறு நல்ல வினைகள் செய்தும்.
காய்ச்சீர்ல முடியலையே அது.
எது காய்ச்சல் முடியல?
மூணாவது வரி, வேலை தவறு, வேலை தவறு தவறு நிகழாது, அது காய்ச்சீர், அது வரக்கூடாது.
ஆ, தவறு நிகழாது. இல்ல, கணிச்சிருந்தா வரக்கூடாது, காய்ச்சல் வரலாம்.
இல்ல இல்ல, காய்ச்சீர் நடுவுல வரக்கூடாது. முதல் 4 இதுல கட்டளை கலித்துறையில முதல் 4 இதுல காய்ச்சீர் வரக்கூடாது. இரு சீர் தானே வரணும்.
வரலாம்,
இல்ல இல்ல, வரலாம் வரலாம்.
அப்போ 17 எழுத்து வருது.
வெண்ணிலை தானே.
இல்ல 17 எழுத்து வராது, எழுத்து வராது. 16 17 எழுத்து.
ரெண்டு பேர் வரும் வரும்,
விளம் தான் வரக்கூடாது. இல்ல இல்ல, நீங்க சொல்றது என்ன, விளம் வரக்கூடாது. அதாவது என்ன சொல்றது, கருவிளங்காய் கூவிளங்காய் வரக்கூடாது.
நடுவில் வரக்கூடாது, கடைசியில்
நடுவுல கடைசியில விளம் தான் வரணும். நடுவுல வந்து விளம் வரக்கூடாது.
சரி, அப்படியே பார்த்தாலும் இதுல கடைசி சீர் வந்து செய்துன்னு இருக்கு. அது வந்து ஏமா
வினைகள் செய்துன் அது அது வந்து அந்த அந்த வில்ல வந்து இதா எடுத்துக்கணும், ஒற்று நீக்கி எடுக்கணும்.
வினைகள் செய்தோம். அந்த ஒற்று நீக்கி தடையிடுதல்
அதாவது வினைகள் செய்துங்கிற மாதிரி எடுக்கணும்.
வினய செய்துன்னு வச்சுக்கணுமா?
விநாயகர் செய்தோம்னு எடுக்கணும். அதை
ஓ ஓகே ஃபைன்.
ஒற்று நீக்கி வழங்கிடுதல்ங்கிறது.
இந்த சாத்துந்தில்லை மாதிரி தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்துந்தில்லை.
ஓகே, அப்ப வினய செய்துன் வந்து ஒரு சீர், வேலை தவறு நிகழாது நல்ல. Okay fine.
எனக்கு வேண்டும்
ஓகே, அல்லது நான் எப்படி பாக்குறேன், எனக்கு என்னவோ முன்னாடி காய்ச்சல் வரக்கூடாதுன்னு ஞாபகம். நீங்க சொல்றீங்க, நான் வந்து மறுத்து பேசுறேன்னு நினைக்க வேண்டாம்.
இல்லை, காய்ச்சல் இருக்கு, நிறைய இருக்கு.
எனக்கு வந்து இதை நிகழாது நல்லன்னு பிரிச்சுக்கிட்டா அந்த ப்ராப்ளமும் தீந்துரும்னு தோன்றது. எனக்கு என்னவோ முதல் நாள் இதுல காய்ச்சல் வரக்கூடாதுன்னு படிச்ச மாதிரி ஞாபகம் எனக்கு சரியா தெரியல. சும்மா மெமரியில இருந்து சொல்றேன்.
எனக்கு ஞாபகம் வரல.
நான் சொல்றது தப்பாவும் இருக்கலாம். படிக்கலாம் நம்ம அடுத்த பாட்டு. நீங்க படிச்சு
எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி. மனத்திற் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின்மவுன நிலைவந்திடனி செயல் வேண்டும். கணக்கும் செல்வம் 100 வயது இவையும் தரணி கடவாயே.
எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி. மனத்திற் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கனக்கும் கனக்கும் செல்வம் 100 வயது இவையும் தரணி கடவாய். பிள்ளையாருக்கு ஆர்டர் போடுறார்.
லிஸ்ட் போடுறாரு, லிஸ்ட் போடுறாரு, இதெல்லாம் எனக்கு வேணும்.
என்ன இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு வேணும், எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய். இதெல்லாம் பின்னாலே சொல்ல வர ஒரு இடத்துல இதெல்லாம் நான் கேட்பேன், அப்படியே ஆகுக நீ ஆகாயத்துலன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல வரும் அது பின்னால. நூலை பல இது இசைப்பேன் கேளாய் கணபதி. என்னென்ன வேணும்? மனத்தில் சலனம் இல்லாம, மனசுல சலனம் இருக்கக்கூடாது. மதியில் இருளே தோன்றான், புத்தியில அந்த இருட்டு புத்தியில வந்து என்ன தமசோமா ஜோதிக்கிரமய ஜோதிர்கமய சொல்ற மாதிரி இருட்டு தோன்றக்கூடாது.
ஜோதிர்கமய.
புத்தியில இருளாமல் எப்போதும் ஒளி நிலவி இருக்க வேண்டும். நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செய்யும். அப்படி நினைச்சேன்னா நினைச்ச நேரத்துல உன்னுடைய மௌனம். மௌனம் வந்து சில சமயத்துல மயான அமைதி அப்படிம்பாங்க. இறைவனுடைய மௌனம் அப்படிங்கிறது வேற, மௌனம் அப்படிங்கிறது வேற, மயான அமைதியா இருக்குங்கிறது வேற. ரெண்டும் ஒண்ணுதான். சைலண்டா இருக்கிறது தான் ரெண்டுமே. ரெண்டுமே சத்தம் கேட்காம இருக்கிறது தான். அதில் ரெண்டாவது பாட்டில் பாருங்க.
நீயே சரணம் நின் அருளே சரணம்.
இல்ல நாயே பல
வாயே திறவாத மௌனத்திலிருந்து ஒன்று திறவாத மௌனத்திலிருந்து ஒன்று
வாயே திறவாத மௌனத்தில் இருந்து. இந்த மௌனத்தை வந்து இது வரைக்கும் 2-3 தடவை கேட்டார். இப்போ தான் நம்ம 5, 6, 7வது பாட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல, அதுல பாருங்க, நின் மௌன நிலை, வெறும் மௌன நிலையில அதை குறிப்பிட்டு கணபதிக்கு குறிப்பிட்டு சொல்றாரு.
நின் மௌன நிலை
நீ
அதுதான் சொன்னேன். அதாவது அமைதி வேற, மௌனம் இது. மௌனம் அப்படிங்கிறது ரெண்டு வெரைட்டியும் இருக்கும். மயான அமைதியும் மௌனம்தான், நின் மௌன அப்படிங்கிறதும் மௌனம்தான். அந்த நின் மௌனங்கிறது தான் முக்கியம். அதில்
மனத்துச் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கணக்கும் செல்வம் 100 வயது இவையும் தருவேன் மறவாய்.
100 வயது இவையும் கணக்கும் செல்வம். அது எனக்கு நல்ல நிறைய செல்வம் வேணும், நீண்ட ஆயுள் வேணும். Bharati க்கு வந்து இந்த நீண்ட ஆயுள் வந்து ஒரு விடாத ஒரு எல்லா இடத்துலையும் கேட்டிருப்பான். மரணமிலா பெருவாழ்வு பற்றி நிறைய எழுதியிருக்கான். இந்த இது பார்க்கும்போது நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். கனவு சுயசரிதை என்ற பெயரில் வெளிவந்திருக்கிற அந்த கனவுல நிறைய சொல்லுவான். மரணத்தை வெல்லும் வழி Bharati 66லாம் வரும்.
நான் படிக்கிறேன். கடமையாவன தன்னை சுட்டுதல், தன்னை கட்டுதல், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல், விநாயக தேவனாய் வேலுடை குமரனாய் நாராயணனாய் நதிச்சடை முடியனாய் பிறநாட்டிருப்போர் பெயர் பல கூறி அல்லா யெகோவா எனத் தொழுது அன்புறும் தேவரும் தானாய் திருமகள் Bharati உமையெனும் தேவியர் உகந்த வான் பொருளாய் உலகெல்லாம் காக்கும் ஒருவனை போற்றுதல் இந்நான்கே இப்பூமியில் எவர்க்கும் கடமை எனப்படும்.
தன்னை கட்டுதல்.
பயனிதில் நான்காம் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் முறையே. தன்னை ஆளும் சமர்த்து எனக்கு அருள்வாய். மணக்குள விநாயகா வான்மறை தலைவா தன்னைத்தான் ஆளும் தன்மை நான் பெற்றிடில் எல்லா பயன்களும் தாமே எய்தும். அசையா நெஞ்ச
கிளாஸில் இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன். கிளாஸில் இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன்.
எல்லா பயன்களும் தாமே எய்தும் அசையா நெஞ்சம் அருள்வாய் உயிரெல்லாம் இன்புற்றிருக்க வேண்டி நின் இருதாள் பணிவதே தொழிலெனக் கொண்ட கணபதி தேவா வாழ்வேன் கழித்தே. இல்ல கொண்டுன்னு இருக்கணும்ல,
அவர் கழுத்து கழுத்து
பணிவதே தொழிலென கொண்டு. ஆமா,
கொண்டு, இது கொண்ட கொண்டான்னு இருக்கு.
கழுத்து ஓ கொண்டுதான்.
கொண்ட கணபதி தேவனா கணபதி கணபதியே வணங்குறாரான்னு யோசிக்க கொண்டான்னு போட்டாங்க.
பணிவதே தொழிலென கொண்டு
பணிவதே தொழிலென கொண்டு கணபதி தேவா வாழ்வேன் கழித்தே.
கடமையாவன தன்னை கட்டுதல், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல், விநாயக தேவனாய் வேலுடை குமரனாய் நாராயணனாய் நரிச்சடை முடியனாய் பிற நாட்டிருப்போர் பெயர் பல கூறி அல்லாஹ் யெகோவா என தொழுது அன்புறும் தேவரும் தானாய் திருமகள் Bharati உமை எனும் தேவியர் உகந்த வான்பொருளாய் உலகெல்லாம் காக்கும் ஒருவனை போற்றுதல். 4 கடமை இருக்கு. கடமை ஆவன தன்னை கட்டுதல். முதல்ல தன்னைத்தானே ஆளுகின்ற சமர்த்து பின்னால் சொல்றாரு. குணம் என்ன நெஞ்சிலே அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறு, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசாணை.
பொறிகளின் மீது தனி அரசாணை.
இது Bharati விடாம கேட்கறது, எல்லா இடத்துலையும் விடாம கேட்கறது. தன்னை கட்டுதல், முதல்ல தன்னை கட்டணும். பிறர் துயர் தீர்த்தல், அடுத்தவன் கட்டத்தை போக்கணும். பிறர் நலம் வேண்டுதல், அவன் கட்டத்தை போக்குறது மட்டும் இல்லை, அவன் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுவதும் அதுவும் ஒரு கடமை. இது 3 கடமை சொன்னார். அடுத்தது கொஞ்சம் தாண்டி வருது. விநாயக தேவனாய் விநாயகனாக, வேலுடை குமராய் முருகனாக, நாராயணனாய் நரிச்சடை முடியனாய் சிவனாக திருமாலாக பிற நாட்டிருப்போர் பெயர் பல கூறி. நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, அடுத்த மற்ற ஊர்களில அல்லாஹ் என்றும் யெகோவா என்றும் ஜெகோவா என்றும் தொழுது அன்புறும் தேவரும் தான்.
யெகோவாங்கிறது ஜீசஸா? யெகோவாங்கிறது ஜீசஸா?
ஜெகோவாங்கிறது அடுத்த இதில் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம், அடுத்த அமர்வில் விரிவாக பார்ப்போம். ஜெகோவா வந்து
அவ தான் அந்த அது பேர் என்ன, அந்த தீவிர கிறிஸ்தவர்களுக்கு அவ தான் தீவிர பெந்தகோஸ்து.
யெகோவாஸ் விட்னஸ்.
அந்த பெந்தகோஸ்து அவ தான்.
இல்லை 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 பெந்தகோத்துங்கிறது மட்டும் இல்லை, அது கொஞ்சம் நான்
அது என்னவோ அந்த மூன்று விதமான இது இருக்கும். பரமபிதா, ஜீசஸ் அப்படி இப்படின்னு ஒரு 3 லெவல் இருக்கும். அது அந்த இதுல எனக்கு கரெக்டாக தெரியல, அந்த அளவுக்கு தெளிவாக
பிதா சுதன் பரிசுத்தாவியா?
இல்லை அது அது கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் சரி பண்ண அடுத்த அமரில் அதை பார்ப்போம்.
தெரியல. யெகோவாங்கிறது யார்?
எனப்பல
என்ன தொழுது.
இதில் கூட புதிய ஆதிச்சூடினுடைய
ம்.
காப்பு செய்யுள்ளையும் இந்த யெகோவானுடைய பேர் வரும். தேவரும் தானாய் திருமகள் Bharati உமை எனும் தேவியர் முத்தேவியரும் உகந்தவனாக இருக்கக்கூடிய வான் பொருளாக இருப்பவர். அதாவது இது அங்கே போயிட்டு மறுபடியும் இங்கே திருப்பி வந்துடுறார்.
ம்.
இப்படி பல விதங்களில் இருந்தாலும் மூன்று தேவியர்களுக்கும் குமாரனாக இருப்பவர் யார்?
ம்.
விநாயகன் தான். உமையனும் தேவியர் உகந்த வான் பொருளாய் உலகெல்லாம் காக்கும் ஒருவனை போற்றுதல். இதுதான் நாலாவது கடமையாக வந்துடுறது. உலகெல்லாம் காக்கும் நான் ஒருவனை போற்றுதல். இந்நான்கே இப்பூமியில் எவர்க்கும் கடமை எனப்படும். இந்த நாள் தான் பூமியில எல்லாருக்கும் கடமை.
இல்லை, இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முதல் மூணும் தன்னை கட்டுதல், பிறர் நலம், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல்ங்கிறது நீங்க எந்த கடவுளை வணங்குறீங்கிறது டசன்ட் மேட்டர், எந்த நாட்டில் வாழ்றீங்கிறதும் டசன்ட் மேட்டர்.
பயன்
அந்த பிற நாட்டு இருப்போருங்கிற அந்த வரியை கடவுளுக்கு மட்டும் பொருத்தணும்னு அவசியம் கிடையாது, எந்த விதத்துலையும்.
எந்த
ஏன்னா அவர் தெளிவா பூமியில் எவருக்கும்னு சொல்லிட்டார். அந்த நாலாவது கடமை கடவுளை கும்பிடணும். உங்களுக்கு கடவுள் யாரோ அவங்கள கும்பிடுங்க, எனக்கு இவங்க எல்லாருமே விநாயகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ற மாதிரி அது ரொம்ப அழகா இருக்கு. இன்னொன்று, இந்த பாரதிங்கிற அந்த சொல்ல என்ன, அவர் தன்னை தானே குறிப்பிட்டுக்கிட்ட போது சுப்பிரமணிய பாரதியாருங்கிற முழு பேரை பயன்படுத்தினாரா, பாரதின்னு பயன்படுத்தினாரா?
Bharati ன்னு பேர்.
அவர் அதிகம் பயன்படுத்தினது
சி சுப்பிரமணிய பாரதின்னு தான் கையெழுத்து போடுவார்.
கையெழுத்து போடுவார். ஆனா குறிப்பிடும் போது தன்னை பாரதின்னு தான் குறிப்பிட்டுக்குவார் இல்லையா?
சுப்பிரமணியங்கிற பேர்ல அவர் என்னைக்குமே சந்தில்லை.
அதுதான் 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 கேட்கிறேன்.
இதை சுப்பிரமணியம், இதை
அதுதானே,
அது இன்னொரு நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம்.
சுப்பிரமணியம்.
அது முன்னாடி, அது முன்னாடி.
அவருடைய பெயரில் என்ன இருக்கிறதுன்னு கேட்குறாங்களே, இதை எழுதினவர் சி சுப்பிரமணியம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சி சுப்பிரமணியம் தான் எழுதினாரு.
பயனிதில் நான்
பயன் இதில் நான்காம். இந்த நாலு கடமைகளுக்கு நாலு பயன் உண்டு. என்னென்னது? முறையேன்னு சொல்லிட்டாங்க.
அருமை.
முறையே அப்படின்னு கேட்டான். அறம், பொருள், இன்பம், வீடென முறையே.
ரெஸ்பெக்டிவ்.
முறையேனா you have to take it in that order.
அந்த ஆடை
அதாவது என்ன, தன்னை கட்டுதல் அறம், பிறர் துயல் தீர்த்தல் பொருள், பிறர் நலம் வேண்டுதல் இன்பம்,
உலகெல்லாம் காக்கும் ஒருவனை போற்றுதல் வீடு.
போட்டுதல் வீடு. நான்கே. இப்போ நான்கும் வீடெனும் முறையே தன்னை ஆளும் சமர்த்து எனக்கு அருள்வாய். தன்னைத்தானே governing one own self. Manakula Vinayaka, அந்த சமர்த்தை எனக்கு தருவாய்.
சமர்த்தன்னா என்ன அர்த்தம்?
சமர்த்து
சமத்து.
சாமர்த்தியம்னு சொல்லுவோம்.
சாமர்த்தியம் அதான்.
சாமர்த்தியத்தோட சுருக்கம்.
ஓகே.
இப்ப நம்ம சமத்துன்னு சொல்றோம்ல குழந்தைங்கள, அந்த சமத்து தான், அதான் அதே சொல்லுவாங்க.
அதே அதே அந்த ஓகே.
மணக்குள விநாயகர் வான்மறை தலைவா. அப்புறம் இன்னொரு லைன் இருக்குது, நடுவில் பிராக்கெட்டுக்குள்ளே போட்டுருக்கு விநாயக தேவா வேதநாயகா அப்படின்ட்டு.
இது எப்படி ஒரு வரி சேர்க்கிறாங்க? இந்த பாட்டுக்கு இத்தனை வரிகள்னு ஒரு கணக்கு கிடையாதா? அவங்க பாட்டுக்கு ஒரு வரியை நடுவில் சேர்த்துருப்பாங்களா?
இல்லை, அகவலுக்கு தான் கணக்கே கிடையாது.
இல்ல இல்ல, அகவல் கணக்கு கிடையாது.
ஓ, அகவல கணக்கிட இஷ்டப்படி சேர்த்துட்டு போலாமா? ஓகே. இன்னொன்னு, இந்த மணக்குளம்னா என்ன?
இல்ல, மணக்குள ஊரு.
இல்லை, புதுச்சேரியில் அந்த கோவில் அது
ஊர் தெரியுது, அது என்ன மணக்குளம்? மனக்குளம்னா புரியுது, மனம் அப்படிங்கிற அர்த்தம்.
இல்லை, அது அந்த ஊர் பேர், அது அந்த இடத்து பேர், இடத்தோட பேரா இல்லை கோவிலோடைய பேரா அப்படிங்கிறது பார்க்கணும்.
மணம்னா இடத்தோட பேர் தான். அந்த மணம்ங்கிற வார்த்தைக்கு இங்க சரி,
அங்கே ஒரு தடவை தான் போயிட்டு வந்திருக்கேன். மணக்குள விநாயகர் அப்படிங்கிறது மணக்குளம் தான் அந்த புதுச்சேரியில்
நான் அடுத்த வாரம் போறேன் பாண்டிச்சேரிக்கு.
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
பெரிய கோவில் அது. நம்ம எல்லாருமே ஒரு தடவை போயிட்டு வரலாம். விநாயகர் வேதநாயகா தன்னைத்தான் ஆளும் தன்மை நான் பெற்றிடில், எனக்கு மட்டும் அந்த மாதிரி என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய, என்னுடைய எல்லா விதமான குணங்களையும் என் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சக்தி எனக்கு கிடைத்தால் எல்லா பயன்களும் தாமே.
தன்னைத்தான்
என்னை நானே ஆண்டு கொண்டால் மற்ற எல்லா பயன்களும் தானா வந்து சேரும், நாம் தேடி போக வேண்டியதில்லை. அசையா நெஞ்சம் அருள்வாய். ஒரு இடத்துல ஸ்திர புத்தின்னு சொல்றோம் இல்லையா? அசையா நெஞ்சம் அருள்வாய் உயரெல்லாம் இன்புற்று இருக்க வேண்டின் நின் இருதாள் பணிவதே தொழிலென கொண்டு கணபதி தேவா வாழ்வேன் கழித்தேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வது நான் வேண்டி நின்றால் உன்னுடைய பாதத்தை நான் தொழுது வாழ்வேன் அப்படின்னு.
இதுல பாருங்க, அந்த 4 கடமையும் திரும்ப ரிப்பீட் ஆகுது இந்த கடைசி பகுதியில.
ம் ம்
தன்னைத்தான் ஆளும் தன்மை, அது தன்னை கட்டுதல்.
ம் ம்
உயிரெல்லாம் இன்புற்று இருக்க வேண்டி வந்து பிறர் நலம் வேண்டுதல்.
ம்
நின் இருதாள் பணிவதே தொழில், இது உலகெல்லாம் காக்கும் ஒருவனை போற்றுதல். இது மட்டும் மிஸ்ஸிங், பிறர் துயர் தீர்த்தல் மட்டும்.
பணிவதே தொழில் கொண்டு கணபதி தேவா வாழ்வேன் கழித்தேன்.
அது மூணு போட்டோமா இல்லை?
டைம் இருக்கு, இன்னொரு 2 மினிட்ஸ் இருக்கு, பார்த்துடலாம்.
கழிவுற்று நின்று கடவுளே இங்கு பழியற்று வாழ்ந்திடக்கண் பார்ப்பாய் உள்பெற்றி கல்வி பல தேர்ந்து கடமையெல்லாம் நன்காற்றி தொல்வினைகட்கெல்லாம் துறந்து.
தொல்வினை கட்டெல்லாம் தொடரும்.
தொல்கட்டெல்லாம்
அதாவது இது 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 வரைக்கும் ஆரம்பிச்சதுலேருந்து வந்திருக்கிற வெண்பாக்களில் Bharati யாருடைய முழுமையான வெண்பாங்கிறது இதுதான்.
இதான் முழுமையா கிடைச்சது.
களியுற்று நின்று, இதுக்கு பின்னால் தான் இதில் தான் வந்து நமக்கு தொழில் கவிதையெல்லாம் இதுக்கு இந்த இதில் தான் வரப்போகிறது. பின்னால் வரும்போது பார்ப்போம். அதை. களியுற்று நின்று கடவுளே இங்கு பழியற்று வாழ்ந்திட கண் பார்ப்பாய். நான் இங்கே களியுற்று நின்று சந்தோஷமா, நான் சந்தோஷம் கொண்டு இருக்க செய்வாய் அப்படிங்கிறார்.
ம்.
ஆமா, சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய் அப்படின்னு அவருடைய ஃபேவரட் இதெல்லாம்.
மேற்தெளிவு செய்து ஒரு சந்தோஷம் கொண்டு.
களியுற்று நின்று கடவுளே இங்கு இங்கு பழியேற்று வாழ்ந்திட கண் பார்ப்பாய். எந்த விதமான பழிகளும் சேராமல் நான் வாழ்வதற்கு உன்னுடைய அருள் வேண்டும். ஒளி பெற்று புத்தி ஒளி பெற்று கல்வி பல தேர்ந்து கடமையெல்லாம் நன்காற்றி. இது எத்தனை ஒளி பெற்று கல்வி பல தேர்ந்து கடமையெல்லாம் நன்காற்றி தொல்வினை கட்டெல்லாம் துறந்து. பழைய வினைகளெல்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய பந்தங்களெல்லாம் அருந்து போய் நான் இதை இந்த மாதிரி ஒளி பெற்று கல்வி பல பெற்று நன்காற்றி இருக்க நீ கண் பார்ப்பாய்.
சுதந்திர
இந்த நான்கிற சொல் இங்க இல்லை, ஆனா மொத்த செயலுக்கும் அதுதான் வந்து ஆதாரம்.
அவ்வளோதான்.
ஏன்னா நான் கழிவுற்று நின்று நான் படியேற்று வாழ்ந்திட கண் பார்ப்பாய், நான் ஒளி பெற்று கல்வி பல தேர்ந்து கடமையெல்லாம் நன்காற்றி தொல்வினை கட்டெல்லாம் துறந்து.
தொடர்ந்து
இந்த அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அது வந்து தமிழ்ல ஒரு அழகு. அந்த விகுதியை வச்சு நம்ம வந்து எழுவாயை வந்து தீர்மானிச்சுக்கலாம்.
பாக்கி எல்லாத்தையும்
இது நான் இருக்க உலகமே அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்குது, எல்லாரும் அப்படின்னு கூட இருக்குது.
இல்லை, ஒவ்வொருத்தரும் தனித்தனி இல்லை, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக படிக்கும்போது நான் தானே.
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம், அந்த இதை எடுத்துக்கலாம். ஆமா, கரெக்ட். சரி, அடுத்த வகுப்புல பத்தாவது பாடல்ல வந்து.
அடுத்த அமர்வில் இதை பார்ப்போம், மிச்சத்தை பார்ப்போம். அடுத்த பாடலும் நல்ல அருமையான பாடல். துறந்தார் பெருமை துணை தோணி
திறன் மையத்து வரம் இறந்தார் இருந்து கொண்டு ரதம் தோணுச்சு உடனே.
பார்ப்போம் அடுத்தது.